என்ன ராமச்சந்திரன் அம்மு, இப்போ நம்ம இருக்கிற இடத்த யாரும் நிரப்ப முடியலை தமிழ்நாட்டு அரசியலில். இப்போ இந்த தம்பி புதுசாக வந்திருக்கிறாப்படி தமிழக வெற்றி கழகம்னு தமிழ் மேலே ரொம்ப பற்று இருக்குது தம்பிக்கு. அதனால் இவரையே நம்ம அந்த இடத்துல உட்கார வைக்கலாம். இன்னைக்கு அந்த தம்பிக்கு பிறந்த நாளாம். நம்ம எல்லாரும் அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுவோம். வா தம்பி, ஒரு புகைப்படம் எடுத்துக்கிடலாம்.
வணக்கம் நேயர்களே. தமிழக அரசியலில் ஒரு புதிய மாற்றம். இன்று அரசியலில் புதிய தலைவன் விஜய் அவர்களின் பிறந்த நாள். வாழ்த்துக்களை கூறிக்கொள்வோம். நாளைய தீர்ப்பில் தொடங்கி வரப்போகும் ஜனநாயகன் வரை விஜய் அவர்கள் பற்றி ஒரு பார்வை. நிச்சயம் இந்த பார்வை தற்போது அவசியம்தான். ஏனென்றால் அடுத்த வருடம் இதே நேரம் ச தமிழக சட்டமன்ற தேர்தல் முடிந்திருக்கும். தமிழகத்தின் தலைவிதியை நிர்ணயிக்கப் போகும் தலைவனை தேர்ந்தெடுத்திருப்போம். அதை பற்றி இப்போது நாம் பேசுவது தாளச் சிறந்தது. பொதுவாக விமர்சனம் என்பதை யாரும் தவிர்க்க முடியாது. நாளைய தீர்ப்பு படம் விஜய்க்கு வந்த நேரத்தில் அவரின் தந்தை ஒரு டைரக்டர் என்ற பலத்துடன் வெளிவந்த படம் பெரிதும் பேசப்படவில்லை. உருவ கேலிக்கு ஆளானார். இவரது ரசிகன் போன்ற படங்கள் அதிக கவர்ச்சியாக உள்ளது என்ற விமர்சனத்தை கொடுத்தது. செந்தூரப்பாண்டி என்ற படம் விஜயகாந்துடன் இணைந்து நடித்த விஜய் பட்டி தொட்டி எங்கும் அவரது பெயர் சேர்ந்தது. அதன்பின் வந்த பூவே உனக்காக என்ற படம் பிளாக் பஸ்டர் ஆனது. அன்று முதல் சினிமாவில் ஏறுமுகம் கண்டு சூப்பர் ஸ்டார் நிலையை அடைந்துள்ளார் திரு விஜய் அவர்கள். தற்போது தமிழக சினிமாவில் தவிர்க்க முடியாத நம்பர் ஒன் ஹீரோவாக வலம் வருகிறார். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விஜயின் பார்வை அரசியல் பக்கம் திரும்பியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டில் விஜய் டிவிகே என்ற தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். எம்ஜிஆர், காமராஜர் போன்ற தலைவர்களை முன்னிலைப்படுத்தினார். அவர்கள் ஆட்சியைப் போல் தானும் தேர்தலில் வெற்றி பெற்று நல்லாட்சி தருவேன் என்றார். விமர்சனம் விஜயை விடவில்லை. மக்களை சந்திக்கவில்லை என்ற விமர்சனம் எழுந்தது. கட்சியில் பதவிக்கு பணம் லஞ்சம் கேட்பதாக விமர்சனம் எழுந்தது. இந்த விமர்சனத்தை உடைக்க டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டார். தான் தற்போது நடிக்கும் ஜனநாயகன் படம் கடைசியாக இந்த படம்தான், இதற்கு பின்பு நான் நடிக்க மாட்டேன், மக்களுடன் சேர்ந்து அரசியல் செய்வேன் என்று அறிக்கை வெளியிட்டார். இந்த ஷூட்டிங் முடிந்தவுடன் முழு நேர அரசியலில் ஈடுபட போவதாக அறிவித்தார். கட்சி பதவிக்கு லஞ்சம் என்ற குற்றச்சாட்டுக்கு காரணமானவர்களை அடையாளம் கண்டு களை எடுக்கப் போவதாக ஒரு அறிக்கை வெளியிட்டார்.
அந்த அறிவுக்கு பின் அறிவிப்புக்கு பின்னர் அந்த பிரச்சனை தற்போது எழவில்லை. விஜயின் வரவு தமிழக அரசியலில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியது. அறிவிப்பு என்றால் அது தேர்தல் கூட்டணி தான். டிவிகேவுடன் தேர்தல் கூட்டணி வைப்பவர்களுக்கு ஆட்சியில் பங்கு என்ற அறிவிப்பு சிறு குறு கூட்டணியில் உள்ள கட்சி மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியது. ஆம், சுதந்திர சுதந்திரத்திற்கு பின்பு எத்தனையோ கூட்டணி ஆட்சியை தமிழ்நாடு பார்த்துள்ளது. விஜயின் அறிவிப்பு தமிழக அரசியல் களத்தில் முழுக்க முழுக்க புதிய அறிவிப்பாக அமைந்தது. சிறு குறு கட்சிகள் பெரிதும் சந்தோஷப்பட்டன, நம்மையும் மதித்து ஆட்சியில் பதவி என்கிறாரே என்று. விஜயின் இந்த அறிவிப்பு ஆளும் தரப்பு எதிர் தரப்பு கூடாரங்களில் சலசலப்பை ஏற்படுத்தியது. களத்தில் இறங்காமல் விஜய் ஆளும் தரப்புக்கும் எதிர்த்தரப்புக்கும் மனதில் பதற்றத்தை கொடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபரில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் விஜயின் விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக நூற்றி எழுபது வார்டில் போட்டியிட்டு நூற்றி பதினஞ்சு தொகுதியில் வெற்றி பெற்று மாமன்றம் சென்று மக்களுக்கு சேவையாற்றி வருகின்றனர். இந்த சம்பவம் தான் விஜய் அவர்களே டிவிகே என்ற கட்சியை தொடங்க காரணமாக அமைந்தது. ஜெயலலிதா, கலைஞர் இரண்டு பெரிய தலைகள் இல்லாத நிலையில் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சாதிப்பாரா பார்க்கலாம். ஜனநாயகன் மாண்புமிகு என்ற பட்டத்தை பெறுவாரா? ஏனென்றால் அரசியலுக்கு வரும் ஒவ்வொரு தலைவனின் எண்ணமும் மாண்புமிகு தமிழக முதல்வர் என்ற பெயரை போட வேண்டும் என்பதுதான் அவர்களின் கனவு லட்சியம். அந்த லட்சியத்தை விஜய் சாதிப்பாரா பார்க்கலாம். இன்று அவர் அவரது பிறந்த நாளுக்கு நமது சேனலின் சார்பாக, நேயர்களின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விஜய் அவர்கள் மேன்மேலும் வெற்றி பெற, ஜனநாயகன் படம் திரைக்கு வந்து அதுவும் வெற்றி பெற, அவர் பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.